வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேலம் அம்மாப்பேட்டை மாருதி நகரில் பிளாட் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மொத்த சதுரடி நிலம் 2130 சதுரடிங்க. ஒரு சதுரடியின் விலை 4500 ரூவா சொல்கிறாங்க. வடக்கு திசையை பார்த்த மாதிரி பிளாட்டுங்க. வடக்கு திசை, ஒரு சதுரடியின் விலை 4500 ரூவாங்க. மொத்த சதுரடி நிலம் 2130 சதுரடிங்க. நம்ம சேலம் அம்மாப்பேட்டை மாருதி நகரில் தாங்க பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த இடத்த நீங்கள் பார்க்கணும்னா அந்த ஸ்டெப்பில் பாருங்கள், 9025875197 இந்த நம்பர் கால் பண்ணுங்கள். அவர் இடம் கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பாருங்க. இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா லீகல் செக் பண்ணிக்கிங்க. டைரெக்டாக ஓனர்கிட்ட உட்கார வைப்பார். நீங்களே ஓனர்கிட்ட விலையை அனுசரித்து பேசி முடிச்சிக்கலாங்க. நம்மளுடைய salem plot YouTube channel பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. உங்களுடைய சொத்து வாங்க, விற்க, விளம்பரம் செய்ய நம்மளுடைய சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த இடத்த நீங்கள் பார்க்கணும்னா அந்த 9025875197 இந்த நம்பர் கால் பண்ணுங்கள். நம்ம அம்மாப்பேட்டை மாருதி நகரில் தாங்க வடக்கு திசை பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மொத்த சதுரடி நிலம் 2130 சதுரடிங்க. இங்கே ஒரு சதுரடியின் விலை 4500 ரூவாங்க. இடத்த வந்து பாருங்கள். நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. வாடிக்கையாளருக்கு நன்றி, வணக்கம்.